அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய தேவன் திருத்துவ தேவன். சொல்லுங்க, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். அப்ப பிதா யாரு? நம்மை உண்டாக்கினவர். குமாரன் யாரு? குமாரன் யாரு? சத்தமா டக்கு டக்குன்னு சொல்லணும். பிதா யாரு? பேசுங்க. பிதா யாரு? சத்தமா சொல்லு சர்ப்பனா. பிதா யாரு? இன்னும் மூணு பேரும் பேசல, காதுல விழுவலையா? பிதா யாரு? சத்தமா சொல்லுங்க. குமாரன் யாரு? சத்தமா சொல்லுங்க. சத்தமா சொல்லுங்கம்மா. பிதா, குமாரன் யாரு? ஏசப்பா. சத்தமா சொல்லுங்க, ஏசப்பா. பரிசுத்த ஆவியானவர் யாரு? நம்மை வழி நடத்துறவர், அபிஷேகமானவர், நம்மை உருவாக்குறவர். ஓகே, சரி. இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன். பிதா நம்மோடு இருக்கிறாரா? இயேசு நம்மோடு இருக்கிறாரா? பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறாரா? சொல்லுங்க. பிதா நம்மளோட இருக்கிறாரா? குமாரனாகிய இயேசு நம்மளோட இருக்கிறாரா? பரிசுத்த ஆவியானவர் நம்மளோட இருக்கிறாரா? நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும்தான் பதில். பிதா நம்மளோட இருக்கிறாரா? குமாரனாகிய இயேசு நம்மளோட இருக்கிறாரா? பரிசுத்த ஆவியானவர் நம்மளோட இருக்கிறாரா? மூணு தடவை கேட்டேன்ல, அப்புறம் நான் மூணு நம்மளோட தான் இருக்குன்னு என்ன ஒரு மொட்டை கட்டுற விடுறது? நான் சொல்றதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. யார் இருக்கா நம்மளோட? சரி, பரிசுத்த ஆவியானவர் சொல்றவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க? சரி, கை கீழே போடுங்க. பிதான்னு சொல்றவங்க, பிதா தான் நம்மளோட இருக்கிறார் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. பிதா தான் நம்மளோட இருக்கிறாரு. சரி, இயேசு நம்மளோட இருக்கிறார் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. உங்களுக்கெல்லாம் கையை தான் தூக்க தெரியும், விஷயம் தெரியாது. சரி, இன்றைக்கு நான் உங்களோடு கூட சொல்ல விரும்புகிற காரியம் என்னவென்றால், பரிசுத்த ஆவியானவர் தான் இன்றைக்கு நம்மோடு இருக்க வேண்டும், இருக்கிறார்.
பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே இந்த உலகத்திலே சபையை, மணவாட்டியை உருவாக்குகிறார். பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே நம்மை வழி நடத்துகிறார். பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே நம்மை அபிஷேகிக்கிறார். பரிசுத்த ஆவியானவரே சபைக்கு கண்காணியானவர். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே சபைக்கு கண்காணியானவர். பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்று சொன்னால், பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்று சொன்னால் ஒன்றுமே இல்லை.
Bluetooth mode.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் பிதாவாகிய தேவன் நம்மை உண்டாக்கினார், சர்வலோகத்தையும் உண்டாக்கினார். புரிஞ்சுச்சா? பரிசுத்த ஆவியானவர் தான், சாரி, பிதாதான் சகலவற்றுக்கும் சிருஷ்டிகர், சிருஷ்டிகர், சிருஷ்டி கர்த்தர் அவர்தான். மனிதனை படைத்தவர் அவர்தான். மனிதனுக்குள் ஜீவ சுவாசத்தை கொடுத்தவர் அவர்தான். அல்லேலூயா. அப்படிப்பட்ட நம்முடைய ஆண்டவர் பிதாவாகிய தேவன் ஆதாம் ஏவாள் என்று சொல்லுகிற இரண்டு பேர் முதலில் படைக்கப்பட்டவர்கள். இந்த உலகத்துல பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து மெய்யான தெய்வத்தை விட்டு பிரிந்து துரத்தி விடப்பட்டு வெளியே போயிட்டாங்க. ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே போனதுக்கு பிறகு உலகம் பெருகிருச்சு. உலகம் பெருகிட்டு உலகத்தில் அக்கிரமம் பெருகியது, பாவம் பெருகியது. மனிதனை படைத்ததற்காக தேவன் வேதனைப்பட்டார், மனஸ்தாபப்பட்டார் என்று படிக்கிறோம். அதற்கு பின்பு உலகத்தை தண்ணீரை விட்டு அழித்தார். அதன் பின்பு நோவா என்கிற ஒரு மனிதனை மாத்திரம் அந்த இடத்துல தண்ணீரை விட்டு அழிப்பதற்கு முன் தெரிந்து கொண்டு அந்த நோவா, அவனுடைய மனைவி, அவனுடைய மூன்று ஆண் பிள்ளைகள், மூன்று ஆண் பிள்ளைகளுடைய மனைவிமார், மொத்தம் எட்டு பேரை கொண்டு ஒரு பேழையை செய்தார். ஒரு மரப்பேழை. அந்த மரப்பேழைக்குள்ளே மிருகங்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள் எல்லாவற்றையும் ஜோடு ஜோடாக சேர்த்தார். மனிதனுக்கும் அழைப்பு கொடுத்தார். உலகத்தை தண்ணியினால் அழிக்க போறார் என்று மனிதனுக்கு அழைப்பு கொடுத்தார். மனிதன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே எட்டு பேர் கொண்ட நோவாவின் குடும்பத்தை பேழைக்குள் விட்டு கதவை வெளியே அடைத்தார். மிகப்பெரிய ஜல பிரளயம், அதாவது மகா பெரிய வெள்ளம் வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் தண்ணீர் புறப்பட்டு பூமியை நிரப்பி எல்லா மலைகளுக்கு மேலாக பதினைந்து முழ உயரத்துக்கு தண்ணி ஏறிடுச்சு. அப்படி ஏறி இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்தும் அழிக்கப்பட்டது. ஆனால் அடுத்தது மனித குலத்தை இந்த பூமியிலே பரவச் செய்வதற்கு இந்த நோவாவுடைய குடும்பம் மாத்திரமே காரணமாய் இருந்தார்கள். அல்லேலூயா. அப்படி இந்த நோவாவுடைய குடும்பம் இந்த உலகம் முழுவதிலும் பரவி சேம், காம், யாப்பேத் என்கிற மூன்று ஆண் பிள்ளைகள் அப்படியே உலகம் முழுவதிலும் பரவி அப்படியே உலகம் முழுவதிலும் மனிதர்களாக பெருகிவிட்டார்கள். இப்போ இப்ப பெருகின மனிதர்களுக்கு தன்னை உண்டாக்கினது யார், தன்னை படைத்தது யார், தன்னை ஆண்டு கொண்டு ஆண்டு வந்தது யார், தனக்கு நன்மை செய்தது யார், தன்னுடைய உயிர் யாருடையது என்று தெரியாமல் மனிதன் கண்டதை காட்சி கொண்டதே கோலம் என்று மனதில் நினைத்ததெல்லாம் தப்பா தப்பா செய்ய ஆரம்பிச்சிட்டான். அல்லேலூயா. ஒருத்தன் கல்லை ஒரு பெண்ணு மாதிரி வடித்து இதுதான் தெய்வம்னா, ஒருத்தன் ஒரு ஆண் மாதிரி வடித்து இதுதான் தெய்வம்னா, ஒருத்தன் சூரத்தனமா இப்படி கத்தியை தூக்கிட்டு மீசியை முறுக்கி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு சிலையை செய்து இதற்கு பயப்படணும்னு அதற்கு பயந்தான். ஒருத்தன் மரத்தை வெட்டினா அதுல ஒரு சிலையை செய்தான். அந்த சிலையை செய்து கொஞ்சம் மரத்தை எடுத்து சமைத்து சாப்பிட்டான். கொஞ்சம் மரத்தை எடுத்து தனக்கு மேசை கட்டில் நாற்காலி செய்தான். இன்னும் ஒரு கட்டையை எடுத்து ஒரு தெய்வமா செய்து அதை வைத்து நீதான் என் தெய்வம்னு வணங்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா ஏற்கனவே மனிதனுக்குள் தெய்வத்தை தேட வேண்டும் என்கிற உணர்வு இருக்கு. அதை யாராலையும் மாற்ற முடியாது, எந்த மனிதனும் சரி. அல்லேலூயா. பெரியார் திராவிட கழகத்தை உண்டாக்கி சாமி இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை நம்புகிறவன் பைத்தியக்காரன்னு கொள்கையை பரப்பிட்டார். அதை நம்பி இன்னைய வரைக்கும் ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. அல்லேலூயா. அவர்களிலும் ஒரு காரியத்தை நான் கேள்விப்பட்டேன். ஒரு நாள் ஒரு பெரிய மீட்டிங் நடத்தினாராம் பெரியார். மீட்டிங் நடத்தும் போது பெரியார் வந்து மேடையில மைக்கை பிடிச்ச உடனே, அவர் கடவுள் இல்லைன்னு பேச தானே வந்திருக்காரு, மைக்கு பிடிச்ச உடனே கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் போனோம், ஆண்டவா இன்னைக்கா இப்பயா கரண்ட் போகணும்னு. ஆண்டவா இப்பயா கரண்ட் போகணும்.
சொல்ற புரியுதா? எந்த மனிதனும் தெய்வம் என்கிற ஒரு தத்துவத்தை, ஒரு தன்மையை, ஒரு சக்தியை, ஒரு வல்லமையை புரிந்து கொள்ளாதவனே இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளாதவனே இல்லை. ஆனா யாருன்னு தான் தெரியல. அல்லேலூயா. கரண்ட் இருக்கு, கரண்ட் இருக்கு, எங்க இருக்கு கரண்ட், எப்படி இருக்கும்? தான் அந்த ஃபேன் மாதிரி இருக்கும். நான் ஒருத்தன் இன்னொருத்தன் சொன்னான் கரண்ட் இருக்கு, கரண்ட் எப்படி இருக்கும்? அதோ அந்த லைட் மாதிரி இருக்கும். அல்லேலூயா. ஏ கரண்ட் இருக்குன்னா எப்படி கரண்ட் இருக்கு? அந்த மிஷின் ஓடுது பாரு, அதான் அது மாதிரி தான் இருக்கும் கரண்ட் அப்படின்னா. இப்படி ஒவ்வொருத்தனும் அந்த கரண்டினுடைய தன்மையை சொன்னான். ஆனா கரண்ட் எங்க இருக்குன்னு எவனும் சொல்லவே, கரண்ட் இப்படித்தான் இருக்குன்னு எவனும் சொல்லவும் இல்லை, கரண்ட் இப்படித்தான்டா இருக்கு அப்படின்னு சொல்லல. அதனால இன்னைக்கு மனிதன் இறைவன் என்று சொல்லுகிற, தெய்வம் என்று சொல்லுகிற, கடவுள் என்று சொல்லுகிற ஒரு வல்லமை சக்தியை நம்புறானே தவிர அவர் யாருன்னு தெரியல. அல்லேலூயா. இப்படி பிரிக்கப்பட்டு உலகம் முழுவதிலும் பரவி கிடக்கும் போது ஆண்டவர் இயேசு என்கிற ஒரு மனிதனாக இந்த உலகத்துல உருவெடுத்து அந்த சர்வ வல்லமையை அடக்கி கொண்டு ஒரு கன்னியின் வயிற்றில வந்து கருவாகி இயேசுவா பிறக்கிறார். எல்லாம் என்ன பாருங்க, இயேசுவா பிறக்கிறார். அந்த இயேசுவாக இந்த உலகத்தில் வந்த ஆண்டவர் தன்னுடைய ராஜ்யத்தை குறித்தும் பிதாவின் ராஜ்யத்தை குறித்தும், ஏன்னா பிதான்று ஒருத்தரை நம் அறியணுங்கிறதுக்காக தான் இயேசு கிறிஸ்து பிதான்னு சொல்றார். பிதா என்று ஒருவராக தான் இருந்ததை மனிதன் அறிய வேண்டும் என்பதற்காக சர்வலோகத்தையும் தான் தான் படைத்தவர் என்பதை சிம்பாலிக்கா அப்படி பிதாவாகிய தேவன் இதெல்லாம் படைத்தார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று சொல்லி பிதாவாக தன்னை என்ன செய்கிறார்? சர்வலோகத்துக்கும் ஆண்டவராக காட்டுகிறார். ஆனா அவர்தான் பிதா. அப்ப பிதாவாகிய தேவனாக இருந்தவர் இயேசுவாக இந்த பூமிக்கு வந்து அற்புதம் செய்தார், அதிசயம் செய்தார், தன் ராஜ்யத்தை குறித்து பேசினார். அவருடைய மடியிலே நான் செல்ல பிள்ளையாய் இருந்தேன் என்கிறார். அப்படின்னா பிள்ளை என்கிற ஒரு தன்மையை இந்த பூமிக்கு காட்ட வேண்டும். பிதாவுக்கு பிள்ளையாய் இருந்தார். அல்லேலூயா. பிதாவுக்கு ஏது பிள்ளை? பிதாவுக்கு பிள்ளை இல்லை. பிதாதான் குழந்தையாய் இந்த பூமிக்கு வந்தார் என்பதை மனிதன் உணர்ந்து கொள்ளும்படி அப்படி சொன்னார்.
புரியுதா? இந்த உலகத்துக்கு வந்தார், குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார், சப்பானிகளை நடக்க வைத்தார், மரித்தோரை உயிரோடு எழுப்பினார், தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து தெளிவாய் பேசினார். அதுல நூற்றி இருபது பேரை தெரிந்து கொண்டார். சீடர்களை என்ன செய்தார்? உருவாக்கி இந்த உலகத்தில விட்டுவிட்டு தான் இந்த பூமியில ஒரு இரத்த பலியாக, அல்லேலூயா, இரத்த புரோக்ஷனா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சமஸ்கிருதத்துல. பலி இல்லாமல் மனிதன் மீட்கப்பட முடியாது. ஆரம்பத்துல என்ன பலி? மிருகங்களை பற மிருகங்களை பறவைகளை பலி கொடுத்தாங்க. கடைசியில இயேசுவே வந்து தன் சரீரத்தை பலியிட்டு மரித்து உயிர்த்தெழுந்து போயிட்டார். அல்லேலூயா. அவர் போகும்போது ஒரு காரியம் சொல்லிட்டு போனார். நான் போகிறது உங்களுக்கு நல்லது, நான் போ நான் போன பின்பு வேறு ஒரு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புகிறேன், அவர் உங்களை சகல சத்தியத்தில் என்ன செய்வார்? வழி நடத்துவார்னு சொன்னார். அப்போ அவர் இந்த உலகத்தை விட்டு போய் பிதாவாகிய தேவனுக்கு பக்கத்துல அப்படின்னு அவர் சொல்றார். அப்படின்னா இயேசுவாக வந்தவர் மறுபடி பிதாவா போயிரல, பிதாவுக்கு பக்கத்துல இருக்கேன்னு ஒரு காரியத்தை சொல்றார். அப்ப பிதா என்கிறவர் ஒரு பெரிய வல்லமை வல்லமை படைத்தவர், ஒரு பெரிய ஜோதி, ஒரு பெரிய பிரகாசம், ஒரு பெரிய ஒளிமயமானவர், சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர் என்பதை அப்பையும் நிரூபிக்கிறார். அவர் பக்கத்துல தான் நான் உட்கார்ந்திருக்கேன்னா அப்ப அவரு எப்பேற்பட்ட வல்லமை உள்ளவராக இருப்பார். அல்லேலூயா. அவர் போயிட்டு சொல்றாரு, தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், அவர் உங்களை நடத்துவார், பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார்னு பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு மூலமா பரிசுத்த ஆவியாக இந்த பூமியில உலாவி கொண்டிருக்கிறார். அவர் வார்த்தையா இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. இப்ப ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியதற்கு அவசியம் எதற்கு, எப்ப, என்ன என்ன அவசியம்? ஏன் நாம் பிதா இதை பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும்? ஒரு ஏழு காரியத்தை வேகமா சொல்ல போறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நாம இதை எப்பொழுதுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா.